வணக்கம். இன்றைக்கி ஆவாரம் பூவை வச்சு ஒரு துவையல் செஞ்சு காட்ட போகிறேன். ஆவாரம் பூவை வச்சு டீ, கஷாயம், கூட்டு, சாம்பார் இப்படி பலவிதமாக நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து துவையல் வச்சு செஞ்சு காட்ட போகிறேன். ஆவாரம் பூவில் இருக்கிற அந்த மொக்கை வந்து தனியாகவும், பூக்களை வந்து தனியாகவும், இதழ் பூ இதழை தனித்தனியாகவும் பிரித்து எடுத்துகிட்ருக்கேங்க. இது வந்து இந்த பூக்கள் வந்து நம்ம வந்து கூட்டு பண்ணிக்கலாம். அந்த மொக்காக இருக்கிற இதை வந்து நம்ம துவையலுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து தனித்தனியாக இப்போ பிரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த இதழ்களையும் வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அந்த மொக்கா இருக்கிற இதையும் நம்ம வாஷ் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும், இது வந்து ரொம்ப சுகர்காரங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு ம மருந்து. கடாயில் கருப்பு உளுந்து கொஞ்சமாக எடுத்து போட்டு வறுத்து எடுத்துக்கணும். அது நல்லாவே செவரவே வறுத்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது சிறுநீரக பிரச்சனைகளும் தீரக்கூடியது. அதுக்கடுத்து கடலப்பருப்பு, கடலப்பருப்பையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கடுத்து தேவையான அளவு காஞ்ச மிளகாயும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பூவை அரைத்து முகத்தில் தடவினால் முகம் வந்து ரொம்ப பொலிவு பெறும். அதுக்கடுத்து வாணலில் அந்த மொக்கை இருக்கிறத எடுத்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு வதக்கிட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதக்கி எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து நம்ம ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உடம்புல ஏற்பட துர்நாற்றம், சொறி, அரிப்பு போன்றவற்றை நீக்கக்கூடியது. அரைச்சி வச்சதை நம்ம வந்து தாளி தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு அரைச்சதை எடுத்து அதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பூவை தண்ணீரில் போட்டு காய்ச்சி கொடுத்தா காய்ச்சல் போகும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஆவாரம் பூவு நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வெந்தயம், பச்சைப்பருப்பு, வெந்தயம், பச்சைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து அரைத்து தலையில் தேய்த்து குளித்தால் முடி சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த வந்து துவையலாக நம்ம நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி நாங்கள் நம்ம செஞ்சு சாப்பிட்றதுனால நமக்கு நல்ல பலன் கிடைக்கிது. நம்ம வந்து நிறையவும் இந்த பூக்களை வந்து எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா இது சாப்பிட்டால் கோமா ஏற்படக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கிறது. ஆகையால் நாம் வந்து குறைவாக எப் எப்போது தேவையோ குறைவாக சாப்பிட்டு பலனை அடையலாம். வாங்க, thank.